தஞ்சாவூரில் காதல் விவகாரத்தில் ஆசிரியையை கொலை செய்து புதுக்கோட்டை சிறையில் இருக்கும் நபர் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த மாதம் 27ஆம் தேதி வந்து ஆசிரியர் வந்து நடுரோட்டில் வெட்டிய வழக்குல வந்து புதுக்கோட்டை மாவட்ட சிறையில வந்து அம்மாபேட்டை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அஜித்குமார் என்பவர் வந்து தான் அணிந்திருந்த லுங்கியால் சிறையிலேயே தற்கொலைக்கு முயற்சி தூக்கிட்டு தற்கொலை முயற்சி மேற்கொண்டிருக்காரு. இந்த நிலையில் தற்போது வந்து அவரை வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிகிச்சைக்காக கொண்டு வந்து செல்லப்பட்டிருக்காங்க. இது குறித்து புதுக்கோட்டை நகர காவல்துறையினரும் சிறைத்துறையினரும் விசாரணை மேற்கொண்டு வராங்க. சிறையில் இருந்த அஜித்குமார் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஆலங்குடி தொடக்கப்பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்த காவியா என்பவரை வந்து கொலை செய்த நிலையில் அவரை வந்து சிறையில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது வந்து அவர் வந்து அது மிகவும் அதாவது சிகிச்சையானது ஆபத்தான நிலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். மேலும் இது குறித்து வந்து மருத்துவமனையும் வந்து தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளித்து வராங்க. இந்த கொலை வழக்குல வந்து கைதானவர் வந்து அஜித்குமார் வந்து மேலும் வந்து இது குறித்து வந்து நகர காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வராங்க. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.